ஈஸ்டர் பண்டிகையொட்டி ஆலங்குளம் உலக மீட்பர் ஆலயத்தில் நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனை. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் உலக மீட்பர் ஆலயத்தில் ஈஸ்டர் பண்டிகையையொட்டி நேற்று 30ஆம் தேதி சனிக்கிழமை நள்ளிரவு 11 மணி அளவில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. பங்குத்தந்தை அருள்ராஜ் தலைமையில் அருட்தந்தை தேவராஜ் திருப்பலியை நிறைவேற்றினார். நேற்று நள்ளிரவு 11 மணி முதல் இன்று 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 2 மணி வரை இந்த பிரார்த்தனை நடைபெற்றது. இறை மக்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி வழிபாட்டில் பங்கேற்றனர். திருப்பலியில் அர்ச்சிக்கப்பட்ட தீர்த்தம் தெளிக்கப்பட்டு இறை மக்களுக்கு அருள் ஆசி வழங்கப்பட்டது. இதில் ஆலங்குளம், முத்துகிருஷ்ணபேரி, துத்திக்குளம், கரும்புலியூத்து, குருவன்கோட்டை, குறிப்பன்குளம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து கிறிஸ்தவர்கள் ஏராளமானோர் திருப்பலியில் பங்கேற்றனர். ஈஸ்டர் பண்டிகையை ஒட்டி தேவாலயம் வண்ண விளக்குகளாலும் மலர்களாலும் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் உலக மீட்பர் ஆலயம் பங்கு தந்தை எஸ்.எம். அருள்ராஜ் மற்றும் வின்சென்டே பவுல் சபையினர் இறை மக்கள் செய்திருந்தனர்.